ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. நவீன் சந்திராவுடைய நடிப்பில் இப்போ ரிலீஸ் ஆன புது வெப் சீரிஸ் தான் வந்து இன்ஸ்பெக்டர் ரிஷி. அண்ட் இந்த வெப் சீரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல வந்து ரிலீஸ் ஆயிருந்து செம்ம ட்ரெண்டிங்கில் போயிருந்தது. அண்ட் இப்போ வந்து அதை தமிழ்லையும் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க ப்ரைம் ஓடிடியில். அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது பற்றின போஸ்டர் அண்ட் ப்ரொமோ எல்லாமே வந்து சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணி சென்னை முழுவதுமே செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய அளவில் தான் இருக்குது அந்த ஒவ்வொரு போஸ்டருமே. ஸோ நவீன் சந்திராவுடைய நடிப்பில் வந்திருக்கக்கூடிய இந்த இன்ஸ்பெக்டர் ரிஷி வந்து ஹாரர் கம் த்ரில்லராக எடுத்திருக்கிறாங்க. அண்ட் ஒவ்வொரு சீனுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாகவும் எடுத்திருக்கிறாங்க. அண்ட் ஆல்மோஸ்ட் இந்த வெப் சீரிஸை பார்த்தவங்க எல்லாருமே வந்துட்டு வாவ் அப்படின்ற ஒரு ஃபேக்டர் தான் சொல்லியிருக்கிறாங்க. மீனாட்சி சௌத்ரி இப்போ ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோஸ் அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. இந்தியன் மைக்கேல் ஜாக்சன் சொல்லக்கூடிய பிரபுதேவா மாஸ்டர் அவருடைய பர்த்டே வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி செலிப்ரேட் பண்ணியிருந்தாரு. அண்ட் அவர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பல படங்களை கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்கிறாரு. தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, கன்னட, ஹிந்தின்னு சொல்லிட்டு. ஸோ அவருடைய ஒர்க்கிங், அதாவது அவருடைய டைரக்ஷனாக இருக்கட்டும், ஆக்டிங்காக இருக்கட்டும், அடுத்தடுத்து அவர் என்ன இந்த படத்தெல்லாம் கமிட் ஆகியிருக்கிறாரோ அந்தந்த படக்குழுவினர் சார்பாக அவருக்கு வந்துட்டு ஹாப்பி பர்த்டே போஸ்ட்டும் அண்ட் அவருடைய அடுத்த படத்தினுடைய அப்டேட்டும் வெளிவந்திருந்தது. அப்படிதான் இப்போ அவர் நடிக்கக்கூடிய அடுத்த சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட் பற்றின படத்தினுடைய அப்டேட்டும் வெளிவந்திருக்குது. ஸோ இந்த படத்தினுடைய ஃபர்தர் அப்டேட் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் சொல்லுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அனுகீர்த்தி எப்பவுமே அவங்களுடைய ஸ்டைலிங் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்கும். அண்ட் அந்த பேட்டர்னில் இப்போ அவங்க எடுத்த பியூட்டிஃபுல்லான ஃபோட்டோஷனுடைய ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பத்து லிங்குசாமி அவங்களுடைய டைரக்ஷனில் கார்த்தி மற்றும் தமன்னாவுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் பையா. அண்ட் இந்த படத்தினுடைய பாடல்கள் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிக்கிட்டு இருந்தது யுவன் சங்கர் ராஜாவுடைய இசையில். அண்ட் இப்போ இந்த படத்தின வந்து ரீ ரிலீஸ் வந்து டிஜிட்டலைஸ் பண்ணி மாற்றி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது இப்போ செம்மையாக வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஷோவாக தான் போயிட்டு இருக்குது. ஸோ இந்த படத்தை பார்க்க வந்த இப்பத்திய கிட்ஸ் எல்லாரும், அதாவது டூ கே கிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ஜென்ரேஷன் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பையா டூ வந்து எடுப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அஃப்கோர்ஸ் எஸ், பையா டூ வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதை பற்றின ஸ்கிரிப்ட் ஒர்க்லாம் கூட பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனால் அதில் கார்த்தி நடிப்பாரா இல்லை வேற யாராவது நடிப்பாங்களான்றது நீங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணுன்ட்டு லிங்குசாமி அவர்களும் பதில் சொல்லியிருக்கிறாங்க. பூமி பெடேகர் அவங்களுடைய ஸ்டைலிங்கில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான கட் அவுட் ட்ரெஸ்ஸில் அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸில் எடுத்த ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அதை வைரல் பண்ணியிருக்காங்க. இதுவும் அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் Dhanush அவர்கள் இயக்கி நடிக்கக்கூடிய திரைப்படம் தான் ராயன், அவருடைய ஐம்பதாவது திரைப்படம். அண்ட் இந்த திரைப்படத்தில் பெரிய ஸ்டார் காஸ்டிங் இருக்கிறாங்க. அண்ட் இதில் வந்து துஷாரா விஜய் அவர்களாம் கூட நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஷூட்டிங் எல்லாமே முடிஞ்சிருச்சாம். படம் வந்து கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் சொல்லுவாங்கன்னு சொல்றாங்க. அண்ட் இந்த படத்தை வந்து இப்போ எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஜூன் செவன்த் அன்னைக்கு ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாம் படக்குழுவினர். Sanya Malhotra black one side sleeve பேட்டர்னில் ஜெர்தோசி ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய ஃப்ளாரல் பேட்டர்ன் கட் அவுட் ட்ரெஸ்ல அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி அது வந்து செம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. கன்னிமாடம் படத்து மூலயமா டைரக்டராக அறிமுகமானவர் தான் நடிகர் போஸ் வெங்கட் அவர்கள். அண்ட் பல படங்கள்ல அவர் வந்து குணச்சித்திர வேடங்கள்லையும் அண்ட் காமெடியாக இருக்கட்டும் இல்லைன்னா சீரியஸ் ரோலில் நிறைய பார்த்துருக்குறோம். அண்ட் அவர் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் பண்ணக்கூடிய அடுத்த படத்தினுடைய அப்டேட் தான் வெளியே வந்திருக்குது. ஆல்ரெடி அவர் டைரக்ட் பண்ணி வெளிவந்த கன்னிமாடா படமும் வந்து பார்த்தீங்கன்னா வசூல் ரீதியாக எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்றதுக்கு தாண்டி ஆனால் விமர்சன ரீதியாக எல்லாருமே வந்துட்டு நல்ல ஒரு விமர்சனத்தை தான் சொல்லியிருந்தாங்க, நல்ல குட் ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து பல இன்டர்நேஷ்னல் அவார்ட்ஸும் வந்து வின் பண்ணியிருந்தது. அண்ட் இப்போ அவர் எடுக்கக்கூடிய படத்தினுடைய பேர் வந்து மாப்போசி. அண்ட் இந்த திரைப்படத்தில் விமல் அவர்கள் தான் லீட் ரோல் நடிக்கிறாங்க. அது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர், அதாவது ஆசிரியர் வேடத்தில் அவர் வந்து நடிக்கிறாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படம் விமலுடைய ஆக்டிங் கெரியர்லேயே வந்துட்டு கண்டிப்பாக ஒரு மைல் ஸ்டோனாக இருக்கும், அந்த அளவுக்கான ஒரு கேரக்டராக தான் இருக்கும். அண்ட் இந்த படத்து மூலயமா இதுக்கப்புறமா விமல் அவர்களுடைய பார்வையே அவர் வந்து வெறும் காமெடி ரோல் அப்படி மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான ஒரு பியூட்டிஃபுல்லான பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடியவர் அப்படின்றது எல்லாருமே பேசுகிற விதத்தில் தான் இந்த படம் அமைஞ்சிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக படத்தினுடைய டைட்டிலும் ரிவீல் பண்ணி ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரிவீல் பண்ணியிருந்தாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. குவீன்சி ஸ்னேகா அவங்களுடைய ஃபோட்டோஸை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணதுல அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து அதை லைக்ஸ் அண்ட் ரீஷேர் வந்து அதிகமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது இப்போ செம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. அல்லு அர்ஜுனுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமான திரைப்படம் தான் புஷ்பா. அண்ட் இந்த திரைப்படத்தை சுகுமாரன் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அண்ட் இந்த திரைப்படத்தில் ராஷ்மிகா மண்டனா, ஃபஹத் ஃபாசிலும் வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஏப்ரல் எய்த் அன்னைக்கு அல்லு அர்ஜுனுடைய பர்த்டேவை முன்னிட்டு படத்தினுடைய டீசரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறதா ஆல்ரெடி படக்குழுவினர் சொல்லியிருந்தாங்க. அண்ட் இன்னைக்கு ராஷ்மிகா மண்டனாவுடைய பர்த்டேவை முன்னிட்டு படக்குழுவினர் அவங்களுக்காக ஒரு பர்த்டே போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது.
அனேகா சுரேந்திரன் ஆஸ் யூஷுவல் அவங்களுடைய கண்டினியூஸ் ஃபோட்டோ ஷூட் ஃபோட்டோஸ் எப்பவுமே சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுவாங்க. அதே போல் இப்போ ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோஸ்லாம் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். அருண் விஜய் அவர்களுடைய அடுத்த படத்தினுடைய அப்டேட் தான் வெளியே வந்திருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தை B T G Universal அவங்க தான் வந்து தயாரிக்கிறாங்க. I think first time அவங்க வந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஆரம்பிச்சு தயாரிக்கக்கூடிய இப்போ திரைப்படமாக அமைஞ்சிருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய தொடக்க விழா இப்போ ரீசெண்டாக நடந்திருந்தது பூஜையோட. அண்ட் அந்த பூஜையில் கலந்துக்கிட்ட லோகேஷ் கனகராஜ் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கிளாப் போர்டு அடித்து படத்தினுடைய ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிருந்தாரு. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. ஜெய்சன் மனானின் அவங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோஷனுடைய ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் அவங்க இருக்கக்கூடிய ஃபோட்டோஸ் அண்ட் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்துட்டு அல்டிமேட்டாக இருந்தது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். அஜித்குமார் அவர்களுடைய அடுத்த திரைப்படம் தான் விடாமுயற்சி. அண்ட் இந்த படத்தினுடைய ஷூட்டிங் அசர்பைஜான் அங்கே வந்து நடந்துகிட்டு இருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தை மகிழ் திருமேனி அவர்கள் தான் வந்து டைரக்ட் பண்றாரு. அண்ட் இந்த படத்தினுடைய ஷூட்டிங் அப்போ அஜித்குமார் அவர்களுக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் வந்து நடந்திருந்தது. ஸோ அந்த வீடியோ இப்போ சோஷியல் மீடியாவில் ரிவீல் ஆகி செம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. பட் ஆனால் அது வந்து ஆல்ரெடி அவருக்கு நடந்திருந்த அந்த ஆக்சிடென்ட், அதாவது லாஸ்ட் இயர் ஃபர்ஸ்ட் டே வந்து ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூல் போயிருக்கும் போது நடந்த ஆக்சிடென்ட்னுடைய வீடியோ தான் இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இதை பற்றின கேள்விகள் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் படத்தினுடைய ப்ரொடியூசர் சுரேஷ் காமாட்சி அவர்கள்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு அவரும் வந்து பதில் சொல்லியிருக்கிறாரு. குஷ்பு அவர்கள் இப்போ ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோஸ் அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ராஷ்மிகா மந்தனாவுடைய அடுத்த திரைப்படம் தான் தி கேர்ள் ஃப்ரெண்ட். அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, மலையாளம் சொல்லி கன்னட சொல்லி எல்லா லாங்குவேஜ்லையும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு படக்குழுவினர் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இன்னைக்கு அவங்களுடைய பர்த்டேவை முன்னிட்டு இந்த அப்டேட்டை படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்க உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.